போன பீமா கோரேகாவ் நக்சல் இயக்கத்தை பற்றி பார்த்தோம் கொஞ்சம் டீட்டெயிலாக. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் நான் பல விஷயங்களை உங்க முன்னாடி வைக்கிறேன். அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. கண்டிப்பாக முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். பல விஷயங்கள் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும், புரிய வரும். என்ன அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, இந்த பீமே பீமா கோரேகாவ் அப்படிங்கிற புனாக் பக்கத்தில் இருக்கிற வில்லேஜில் வந்து இந்த மாதிரி கலவரங்கள் உண்டாக்குச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணாங்க, போலீஸ் தடி அடி எல்லாம் நடந்தது. இதை முன்னிட்டு வந்து என்ன பண்ணாருன்னா, பிரகாஷ் அம்பேத்கர் அப்படின்னு இவர் வந்து அம்பேத்கர், பி ஆர் அம்பேத்கர், பீம்ராவ் அம்பேத்கருடைய இது பேரன் அப்படின்னு அவருடைய தலைமையில ஒரு ஒரு இயக்கம் வச்சிருக்காரு. ஓகே, பிரசா பிரகா ரிப்பப்ளிகன் பார்ட்டி ஆஃப் இந்தியா, அதாவது பி ஆர் அம்பேத்கர் ஆரம்பித்த பார்ட்டி தான் ரிப்பப்ளிகன் பார்ட்டி ஆஃப் இந்தியா. அதில் ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிடுது. ஒன்று வந்து அத்வாலே குரூப்னு, அவர் இப்போ வந்து சென்ட்ரலில் இந்திய கவர்மெண்ட்ல வந்து மினிஸ்டராக இருக்கார், சோசியல் ஜஸ்டிஸ் மினிஸ்டர் ராம்தாஸ் அத்வாலே அப்படின்னு அவர் பேர். இன்னொருத்தர் வந்து பிரகாஷ் அம்பேத்கர், அம்பேத்கர் குரூப்னு, பிரகாஷ் அம்பேத்கர் குரூப்னே சொல்லுவாங்க அதை. ஸோ அவர் வந்து ஒரு மூணாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு போராட்டம் நடத்தினாரு. உள்ள இதை அது வந்து பெரிய லெவல்ல தீ மாதிரி மகாராஷ்டிரா ஸ்டேட்டுக்குள்ள பரவிச்சு. அதுக்கப்புறம் அங்கிருந்து ஆல் இண்டியா லெவல்ல பரவ ஆரம்பிச்சிடுச்சு. அது என் எல்லாமே வந்து காஸ்ட் பேஸ்டு வயலன்ஸ் தான் அது வந்து பரப்பப்பட்டது. நல்லா புரிஞ்சுக்கங்க, இது மிகப்பெரிய அளவில் பரப்பப்பட்டது. இதுல உள்நாட்டு சதியும் இருக்கு, வெளிநாட்டு சதியும் இருக்கு, இதற்கு பல ஆதாரங்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஆக மொத்தம் இந்த நாட்டை பிளவுபடுத்துறதுல வந்து முக்கியமானது. அடிக்கடி பாத்தீங்கன்னாக்கா குறிப்பா வந்து தலித்துக்கள் இன்டிஸ்கிரிமினேஷன் சொல்லுவாங்க, இல்ல மைனாரிட்டி இன்டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு வந்து சரியான உரிமை கிடையாது, மதிப்பு கிடையாது, நடத்த அவர் மிகவும் தாழ்மையாக நடத்தப்படுகிறார்கள், அவர்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு வந்து கெடுதலாக செய்கிறார்கள் அப்படின்லாம் பரப்புரையெல்லாம் செய்யப்பட்டு, இதைத்தான் வந்து இப்ப இருக்கிற லீடர் ஆஃப் அப்போசிஷன் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியும் எப்ப பாரு கேஸ்ட் சென்சஸ் வேணுங்கிறாரு. தலித்துகள் வந்து அதாவது அவர் வந்து சொல்றாரு, சினிமால கிரிக்கெட் டீம்ல எல்லாம் கூட கேப்டனாலாம் இல்லை, இந்த மாதிரிலாம் ஏதோ உளறிட்டு இருக்காரு நிறைய. அதெல்லாம் பார்க்கும்போது தான் எல்லாம் சொன்னாங்க. இவரு கூட சொன்னாரு, நட்டா கூட நட்டா சொன்னாரு, அதுக்கப்புறம் கிரண் ரிஜிஜு சொன்னாரு, நான் schedule caste, Arjun Meghwal schedule schedule caste, நான் ஷெட்யூல் ட்ரைப் அப்படின்னாரு. இது அது தவிர திரௌபதி முர்முவை காமிச்சாங்க, ஓபிசி லீடர்னாக்கா Modi யே பிரதம மந்திரி எல்லாம் சொன்னா. ஆனா அதை எதையுமே காதுல போட்டுக்கல ராகுல் காந்தி. பாரு, திருப்பி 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 காஸ்ட் கையில எடுத்து கம்யூனல் வயலன்ஸை உண்டு பண்றது, இந்துக்களை பிளவுபடுத்திடணும், கம்யூனல் வயலன்ஸை கொண்டு வரணும், அதன் மூலம் குளிர்காயணும், அரசியல் ஆதாயம் அடையணும். இதுதான். சரி, இப்போ நம்ம வந்து எங்க வரோம் அப்படின்னா, இதுல முக்கியமாக நான் யாரை பத்தி பேச போறேன்னா, இந்த நக்சல் குரூப்ல இருக்கிற ரோனா வில்சன் அப்படிங்கிற பத்தி தான் மிக குறிப்பாக நம்ம இந்த ரோனா வில்சன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த பீமா, அவர் வந்து இந்த பீமா இதை எல்கர் பரிஷத்துல இருக்காரு, நக்சல் இயக்கத்துல இருக்காரு. இவர் வந்து இந்த பீமா கோரேகாவ், அதுக்கப்புறம் அதை சார்ந்த குழுக்கள், அதுக்கப்புறம் நான் சொல்றேன் இந்த பிரகாஷ் ஓபான், இவங்க எல்லாருக்கும் இவங்களுக்கு பல பேருக்கு வந்து கடிதம்லாம் தொடர்பு வச்சிருக்கு, கடிதம்லாம் எழுதியிருக்காரு. இந்த கடிதத்துல எல்லாம் முக்கியமா என்ன, இவர் வந்து இவரும் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அரெஸ்ட் பண்ணப்பட்டு யூஏபிஏல தான் அரெஸ்ட் பண்ணாங்க, உப்பால தான் அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணப்பட்டு இப்ப இந்த ஜனவரி எட்டாம் தேதி இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அவருக்கு பெயில் கொடுத்துருக்காங்க. ரிலீஸ் பண்ணல, பெயில் கொடுத்துருக்காங்க. இந்த பெயில் எதனால கொடுத்துருக்காங்கன்னா, இவரை மட்டும் இல்ல, பல பேருக்கு கொடுத்துருக்காங்க. அது எதனால அந்த என்டையர் நக்சல்ல யார் யாரெல்லாம் இந்த யூபால பீமா கோரேகான் கேஸ் மூலமாகவோ மற்ற கேஸ் மூலமாகவோ அரெஸ்ட் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே பெயில் கிடைச்சிருச்சு. எதனால கிடைச்சது? ஒரே ஒருத்தருக்கு மட்டும் கிடைக்கல, அதுவுமே சீக்கிரமா கிடைச்சிரும் அப்படின்றது தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதனால கிடைச்சது அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, இது கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு வருஷம் ஆயிடுச்சு. நீங்க வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல, அவங்களுக்கு வந்து அடிப்படை இப்ப கான்ஸ்டிடியூஷன்ல கொடுத்துருக்கிற உரிமைப்படி செக்ஷன் டுவெண்ட்டி ஒன் ஏதோ சொல்லுவாங்க, அது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன், அதுபடி அவங்களுக்கு ஃப்ரீடம் இருக்கு வாழறதுக்கு. அதனால அவங்க ரிலீஸ் பண்றேன், நீங்க எப்ப சார்ஜ் ஷீட் பண்றீங்களோ என்ன. ஏன்னா கிட்டத்தட்ட முந்நூறு விட்னஸ் இருக்கான் இந்த கேஸ்ல. இவங்க ஃபைல் பண்ணிருக்காங்களா எல்லாம் அந்த நிகழ்வுகள்லாம் நடந்தது, இவங்க பேசுனது, அதாவது மேடை போட்டு பேசுனது, தூண்டி விட்டது எல்லா, அதுக்கப்புறம் கலவரம் நடந்தது, எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது முந்நூறு விட்னஸ் இருக்காங்களாம் இந்த கேஸ்ல. இந்த முந்நூறு விட்னஸையும் நீங்க என்னைக்கு விசாரிச்சு என்னைக்கு முடிக்கிறது? அதனால தற்காலிகமா இவங்களுக்கு பெயில் கொடுத்து அனுப்பிடுறோங்கிற இதுல இந்த ரோனா வில்சன் தான் முக்கியமான ஆள். இப்ப நம்ம எதை பத்தி பேசுறோம் பாருமோ அதுல அவர் தான் மிக முக்கியமான நபர். சரி, இவர் என்ன பண்ணாருன்னா, நான் சொன்ன மாதிரி கடித போக்குவரத்து நிறைய கரஸ்பாண்டன்ஸ் வச்சிருந்திருக்காரு. யார் யாரோடலாம், ஈவன் அந்த பிரகாஷ் ஒபான்னு சொன்னேன் இல்லையா, அவர்கிட்ட கூட கடித போக்குவரத்து வச்சிருக்காங்க. இதற்கு அப்புறமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, முதல்ல என்ன அப்படின்னாக்க, பாரத பிரதமர் modi டார்கெட்டு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுங்க. நல்லா கவனிச்சுட்டே வாங்க, ஃபுல் வீடியோ பாருங்க, நல்லா தெளிவாக கிடைக்கும். இந்த மாதிரி என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறது தெரியும். பாரத பிரதமர் modi தான் ஃபர்ஸ்ட் டார்கெட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்தது என்ன பண்ணணும், ராஜீவ் காந்திக்கு நிகழ்ந்த மாதிரி ஒரு நிகழ்வை, வருத்தமான செய்தி எனக்கு, அதே போன்ற ஒரு நிகழ்வை பாரத பிரதமருக்கும் நடத்தி வைக்கணும், இப்ப இருக்கிற பாரத பிரதமருக்கும் நடத்தணும் அப்படின்றது அவங்களுடைய லெட்டர். இது ஒரு பாயிண்ட். அடுத்தது உடனே பிளான்லாம், இந்த பிளான் எல்லாம் அந்த லெட்டர்ல நிறைய லெட்டர்ஸ் பிடிச்சி வச்சிருக்காங்க என்ஐஏ எல்லாமே சேர்ந்து. ஓகே, எட்டு கோடி ரூபாய் இதுக்கு பட்ஜெட். இந்த ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு எட்டு கோடி பட்ஜெட். நாற்பதாயிரம் ரவுண்ட்ஸ், இந்த புல்லட்டு அதெல்லாம் அம்யூனிஷன் சொல்லக்கூடிய அதெல்லாம் தயார் பண்ணி. ஓகே, நாலாவது பாயிண்ட். அதுக்கப்புறமா ஸ்னிப்பர் ரைஃபிள் அது சார்ந்த பல ஃபோட்டோகிராஃப்ஸ், அதாவது கேட்டலாக் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எங்கேருந்து வாங்குறது, எப்படி வாங்குறது, எது பெஸ்ட்டு ஸ்னிப்பர் ரைஃபிள்ஸ், அதெல்லாம் ஃபோட்டோவில் எடுத்து டிஸ்கஸ் பண்ணி இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எட்டு கோடி இருக்க, அப்புறம் என்ன? ஸோ அதெல்லாம் பார்த்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு எங்கே பண்ணணும், எப்படி பண்ணணும், அது அடுத்த ஸ்டெப்பாக வரும் சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னா பாருங்களேன், இந்த ஸ்னிப்பர் ரைஃபிள் வந்து சைனா வந்து நேபாளுக்கு கொடுக்கும். நல்லா கவனிங்க, சைனாலேருந்து நேபாளுக்கு வரும், நேபாளிலிருந்து இது வந்து மியான்மார் போயிட்டு மியான்மார்லேருந்து மணிப்பூருக்கு வரும். சரி, இது ஒரு ரூட்டு. இன்னொரு ரூட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நேபாள் போயிட்டு நேபாளில இருந்து கொல்கட்டாவுக்கு வந்து, கொல்கட்டால இருந்து ஒரிசா கடற்கரைக்கு வந்து, ஒரிசாவுக்கும் சத்தீஸ்கருக்கும் நடுவுல இருக்கிற பகுதியில வந்து அது வரைக்கும் அது வந்து டிஸ்மேண்டில் பண்ணி, அதாவது பகுதி பார்ட் பார்ட்டா பிரிச்சு எடுத்து கொண்டு வந்துட்டு அந்த சத்தீஸ்கர்ல இதை வந்து அசம்பிள் பண்ணிட்டு அதே மாதிரி பழையபடி மணிப்பூருக்கு கொண்டு போயிடணும். அங்க எப்படியும் modi யை வரவழைக்கணும், அங்க வந்து இதை நிகழ்த்தி காமிக்கணும். இந்த மாதிரி அந்த லெட்டர்ல எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு. இது எல்லாத்தையும் பிடிச்சி பதினஞ்சாயிரம் பக்கத்துக்கு சார்ஜ் ஷீட் ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னும் ஃபைல் பண்ணல. அதுதான், அதனாலதான் அவங்க வெளியில விட்டுருக்காங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணனாலே வெளியில விட்டுருவாங்க, பெயில் கொடுத்துருவாங்க. அது வரைக்கும் தான் வச்சிருப்பாங்க. பட் இந்த இதுல எக்ஸப்ஷனல் கேஸ் எவ்வளவு நாள், ஏழு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்ன பியூட்டி அப்படின்னா, இந்த ரோனா வில்சன் இது மாதிரி இருக்கவங்க எல்லாம் நல்ல, அதாவது டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அது மாதிரி அதுல சில பேர் அதுல படிச்சிருக்காங்க, சில பேர் வந்து ஸ்டீஃபன் காலேஜ், நிறைய இடத்துல நல்ல குவாலிஃபைடு பீப்புள் இவங்க எல்லாருமே. அதுதான் இதுல இருக்கிற ஒரு துக்ககரமா நம்ம ஃபீல் பண்ணக்கூடியது, வருத்தப்படக்கூடிய செய்தி அது. சரி, இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இங்க பாருங்க, அந்த கேட்லாக் கீட்லாக் எல்லாம் ரெடி ஆயிடுச்சா, இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி சரி, இதுல இவங்க மட்டும்தான் இருப்பாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இதுல வந்து ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி இருக்கு இல்லைங்களா, அங்க வந்து இருக்கிற கம்யூனிஸ்ட் இந்த மாவோயிஸ்ட் கூட்டங்கள்லாம் அங்கேயும் ஒரு நக்சல்ஸ் அந்த கூட்டமெல்லாம் இருக்கு. அங்க அங்கேயும் இந்த மாதிரி பல விதங்கள்லாம் நடந்தது. அதுல வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இவருக்கு இன்னும் பெயில் கொடுக்கல. அதாவது இவருடைய பேர் வந்து உமர் காலித் அப்படிங்கிறது அவருடைய பேர். இந்த உமர் காலித் வந்து அவர் கூட ஷேலா ரஷீது, அப்புறம் குமார் கண்ணையா, இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. ஓகே, எல்லாம் ஒரு பெரிய கூட்டம் இருந்தது. நைஸா அவங்க எல்லாம் ஒதுங்கிட்டாங்க. இப்ப இந்த ஷேலா ரஷீத் வந்து காஷ்மீரை சேர்ந்தவங்க. அந்த ஷேலா ரஷீத் வந்து ரொம்ப தீவிரமான பரப்புரைகள்லாம் செஞ்சாங்க ஜேஎன்யூல இருக்கும்போது. இன்னைக்கு அதே ஷேலா ரஷீத் வந்து காஷ்மீர்ல இந்த ஆர்டிகிள் த்ரீ செவன்டியை எடுத்ததுக்கு அப்புறமா வளர் நடந்திருக்கிற வளர்ச்சி திட்டங்களையும் மக்களுடைய வாழ்வாதாரங்கள் மேம்படுத்தப்பட்டதையும் பார்த்துட்டு, இத்தனை நாளா நான் மிஸ்கைட் ஆகிட்டு இருந்தேன், modi தான் சிறந்த தலைவர் பாராட்டுற அளவுக்கு போயிருக்காங்க. அவர் வந்து modi யோட அப்பாயின்மெண்ட்லாம் கேட்டிருக்காங்க பேசுறதுக்கு. நிறைய இன்டர்வியூல வந்து modi யை புகழ்ந்து பேசுறாங்க, பாஜகவை புகழ்ந்து பேசுறாங்க. இத்தனை நாளா நம்ம வந்து தவறான வழியில என்ன கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஷேலா ரஷீத் சொல்லியிருக்காங்க. சரி, இப்ப அடுத்தது நம்ம இந்த விஷயத்துக்கு, இந்த ஒமர் காலித் வந்து யாரு இவரை போற்றி புகழறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, கபில் சிபால், அப்புறம் காலின் கோன்சால், இவங்கெல்லாம் லாயர்ஸ் என்ன, அதுக்கப்புறம் இந்திரா ஜெய்ஸ், இந்த மாதிரி பல லாயர்ஸ். இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, இந்த உமர் காலித் இருக்காருங்க இல்லையா, இவருக்கு வந்து பெயில் ஏன் கொடுக்கல? இவரும் உப்பால தான் அரசாயி திகார் ஜெயில இருக்காரு. முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரசூட் இருக்காங்களா, அவர் வந்து ஏன் போட்டு தாளிச்சிட்டாங்க அவரை. அதை வந்து அவர் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் இப்ப சமீபத்துல நான் சொன்ன மாதிரி ஒரு பிரபல பெண் பத்திரிகையாளர் கேள்வி கேட்டதுக்கு அவர் சொல்லிட்டாரு, ஏமா நான் ஒன்றும் கொடுக்காம இல்லை, அந்த கேஸ் ஹியரிங் வரும்போது அவரே அதை விட்ரா பண்றாரு, பெயில் கொடுக்காதீங்க, என்ன நான் உள்ளே இருக்கேங்கிற மாதிரி. கபில் சிபாலுக்கு இது எல்லாமே தெரியும், அவர் தான் ஒரு கேஸ் எடுத்து நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ இவர் மேல இவ்வளவு அனுதாபமும் இதுவும் வைக்கிறதுக்கு என்ன காரணம்? நிஜமாவே அவர் மேல அவ்வளவு அனுதாபம் காமிக்க வேண்டிய அவசியம் இருக்கா அப்படின்னா, இவர் யாரெல்லாம் ஆதரிக்கிறாருன்னு பாருங்க. யாரெல்லாம் இவருக்கு ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காங்க, யாரெல்லாம் இவர் ஆதரிக்கிறாரு, யார் மேலெல்லாம் இவர் வந்து அவங்க நல் கெட்டவங்களே கிடையாது நல்லவங்க அப்படின்னு பரிதாபப்பட்டு பச்சதாபப்பட்டு அவங்கள போற்றி போடாரு அப்படின்னா, ஒரு மூணு நாலு பேர் மட்டும் சொல்றேன், உங்களுக்கே புரிஞ்சிடும் அது யாரு சொல்றாங்க. ஒண்ணு வந்து மக்பூல் பட், இவர் வந்து காஷ்மீர்ல இருக்கிற பயங்கரவாதி. நிறைய நிகழ்வுகள் இவரால் நடந்து பல பேர் உயிரிழந்திருக்காங்க, பல பேருடைய ப்ராப்பர்ட்டிலாம் தீயிட்டு கொளுத்தப்பட்டது. மக்பூல் பட் ரொம்ப ஃபேமஸ், இவர் நொட்டோரியஸ். அதுக்கப்புறம் அப்சல் குரு. அப்சல் குரு தான் பார்லிமெண்ட்டில் இது இது நடந்தது, அட்டாக் நடந்தது இல்லைங்களா, அதுக்கு மூளையே அவர் தான். அவரை வந்து என்ன பண்ணிட்டாங்க, கேஸ் போட்டு இது பண்ணி அவரை தூக்கிலிடப்பட்டார். அதுக்கு தான் இவர் சொல்றாரு, கித்தனை அப்சல் மாரோங்கே ஹர் கர் சே அப்சல் நிக்லேகா அப்படின்னு சொன்னவர் இந்த உமர் காலித். இதுக்கு அர்த்தமும் சொல்லிடுறேன். எத்தனை அப்சலை நீங்க கொலை செய்வி தூக்கிலிடுவீர்கள், ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒரு அப்சல் உருவாகி வெளியே வருவான் அப்படிங்கிற மாதிரி இவர் சொன்னவர். இதுக்கப்புறமா வந்து புர்ஹான் வாணி, அவரை பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இவரெல்லாம் இவர் சப்போர்ட் பண்றவர் இந்த உமர் காலித். இதுக்கு தவிர இன்னொரு இது பாருங்க, இதெல்லாம் தான் நமக்கு வந்து விஷயம் தெரிய தெரிய அதிர்ச்சி அதிகமாகிட்டே தான் போகுது. இன்னொருத்தர் இருக்காரு, இவர் வந்து டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல ப்ரொஃபஸரா இருக்காரு, நந்தினி சுந்தர் அப்படின்னு பேர் இவர் பேர். இவர் வந்து இந்த ஹியூமன் ரைட்ஸ் அப்புறம் பல விஷயங்கள் அதை சார், அதாவது நான் ஒரு வார்த்தை அந்த ஹியூமன் ரைட்ஸ் சொன்னாலே நீங்க புரிஞ்சுக்கங்க, இது இதை சுத்தி பல விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் முன்னெடுத்து செய்யறது. நாட்டுக்கு எதிராக இருக்கணும். நாட்டுக்கு எதிராக யார் இருந்தாலும் அவங்கள அரெஸ்ட் பண்ணக்கூடாது, அவங்கள வந்து ராஜ மரியாதையோட நடத்தணும். ஆஹ் இப்படி இல்லைன்னா நாங்கள் ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கத்துவோம். சோசியல் ரிஃபார்ம்ஸ் நிறைய புத்தகம் எழுதியிருக்காங்க, ஆர்டிகல் எழுதியிருக்காங்க, எல்லாம் ரைட்டு.
இந்த நந்தினி சுந்தர் வந்து சத்தீஸ்கரில் இருக்கிற ட்ரைபல் ஏரியாஸ்க்கெல்லாம் போயிட்டு அங்கே இருக்கிற ட்ரைபல்ஸ் எல்லாம் பிஜேபி அரசுக்கு எதிராக தூண்டி விட்டுருக்காங்க. இதில் விசேஷம் என்னன்னா, தன்னுடைய ஒரிஜினல் பேரில் போல தன்னோட பேரை வந்து ரீச்சா கேஷவ் அப்படின்னு பேரை மாற்றி ஆள்மாறாட்டம் பண்ணி அங்கே போய் பரப்புரையெல்லாம் செஞ்சுருக்காங்க.
இந்த நந்தினி சுந்தர் யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, த ஒயர் அப்படின்னு ஒரு பத்திரிகை இருக்கு, அதனுடைய ஓனர் வந்து சித்தார்த் வரதராஜன், அவங்களுடைய ஒய்ஃப். இந்த ஒயர் சித்தார்த் வரதராஜன் இருக்காருங்களா, இவர் ஒரு நாள் ஒரு காலத்துல வந்து த ஹிந்து அப்படிங்கிற மேகசினுக்கு எடிட்டரா இருந்தார். ஆனா இந்த சித்தார்த் வரதராஜன் வந்து இந்திய பிரஜை கிடையாது, இவர் அமெரிக்க பிரஜை. ஒரு அமெரிக்க பிரஜையா இருந்துகிட்டு இங்க எப்படி இந்த மாதிரி செய்யறாங்க, அந்த கதை வேற. சோ இப்ப இங்க வந்தோம்னா இவர் வந்து அமெரிக்க பிரஜையோட இல்லாம பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின் பிஐஓன்னு சொல்லுவாங்க, அந்த அட்டை வேற வச்சிருக்காரு. அதனால அதை கண்டுபிடிக்கப்பட்டு அவரை பார்த்து சொன்னாங்க, அப்பா நீ இந்தியன் சிட்டிசன் கிடையாது, நீ இந்த மாதிரி இந்திய பத்திரிகைக்கு வந்து எடிட்டரெல்லாம் இருக்க முடியாது, மரியாதையா வெளியே போ அப்படின்ட்டார்.
அனுப்பப்பட்டார், அவர் போயிட்டார். அதுக்கப்புறமா தான் அவர் இந்து விட்டதுக்கு அப்புறமா தான் அந்த வயர் ஆரம்பிச்சார். ஸோ இந்த நந்தினி சுந்தர் அவங்களோட இந்த சித்தார்த் வரதராஜனுடைய ஆர்டிகிள் இந்த வயர்ல நீங்க எந்த ஆர்டிகிளை படிச்சாலும் சரி, எடுத்து அதுல வந்து யார் இருக்காங்கன்னு நீங்க பாருங்க. அதனுடைய இன்னொரு எக்ஸிக்யூட்டிவ் எடிட்டர்னு ஒருத்தர், ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க பேர் அர்ஃபா கானும். அந்த லேடி வந்து எல்லாம் இவங்க எல்லாருமே anti India, anti B J P, anti Modi, anti Shah, எல்லாமே ஆன்டி, ரைட். பின்ன ப்ரோ யாரு அப்படின்னா நக்சல்ஸ், காங்கிரஸ், இவங்களுக்கு தான் இவங்க ப்ரோவா எழுதுவாங்க. இந்த நந்தினி சுந்தருக்கு பாருங்க, நீங்க நம்ப மாட்டீங்க, சோசியல் சயின்டிஸ்ட் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு எந்த கம்பெனி அவார்டு கொடுத்துருக்குன்னு பாத்தீங்கன்னா இன்ஃபோசிஸ். இப்ப புரியுதுங்களா நான் ஏன் நாராயணமூர்த்தியை பத்தி பேசும்போது ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்ன்றாங்கல்ல, அதோட தான் நான் பேசுவேன். அவர் அணுகுமுறை செய்யும் போது ஏழாயிரம் பேரை வேலையை விட்டு தூக்கிட்டாரு அவர். போன வீடியோல சொல்லியிருக்கேன் நான், அந்த மாதிரி இந்த ரோஹிங்கியாஸ் வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த நாராயணமூர்த்தி வந்து பங்களாதேஷ் தற்காலிக அதிபர் முகமது யூனுஸ்க்கு ஃப்ரெண்டு, அவரோட போட்டோலாம் எடுத்திருக்காரு, அவரை பாராட்டுறாரு. அவர் இப்ப குய்யோ முறையோன்னு கத்திக்கிட்டு இருக்காரு. அந்த வீடியோ போட போறோம் அடுத்தது. ஸோ இவங்க இந்த கூட்டம் எல்லாம் சேர்ந்து இவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, மணிப்பூர்ல நான் சொல்றது எதுன்னா முன்னாடி இருக்க அந்த ரோனா வில்சன் அந்த குரூப்பு, அதுக்கப்புறம் இந்த ஒமர் காலிது அவங்க குரூப்பு, அதுக்கப்புறம் இந்த நந்தினி சுந்தர் இந்த மாதிரி குரூப்பு, இவங்க எல்லாம் சேர்ந்து மணிப்பூர்ல பீமா கோரேகாவ்ல எப்படி வந்து ஒரு கம்யூனல் வயலன்ஸை தூண்டி விட்டு அதை நாடு தழுவிய வயலன்ஸா மாத்துனாங்களோ அந்த மாதிரி இதை மாத்தணும். மெய்தி மக்களுக்கும் குக்கி மக்கள் இன மக்களுக்கும், மெய்திஸ் வந்து ஹிந்துஸ், திருப்பி நான் ரிமைண்ட் பண்றேன் உங்களுக்கு, குக்கீஸ் வந்து கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ், அவங்க எல்லாருமே ஒரிஜினலா சில பேர் தான் இந்தியாவை சேர்ந்தவங்க, பல பேர் வந்து மெஜாரிட்டி வந்து பர்மாலேருந்து பிரிட்டிஷ் அரசால இங்க கொண்டு வரப்பட்டவர், கன்வெர்ட் பண்ணி கூட்டு வந்தவங்க. இவங்க நடுவுல வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி, அதாவது கம்யூனல் வயலன்ஸை உண்டு பண்ணி இதை முன்னெடுத்து இதை இந்தியா முழுக்க பரவ செஞ்சு இந்த ஆட்சியை நிர்குலைத்து, அதாவது அப்படியே ஸ்தம்பிச்சு போக வச்சு என்ன செய்யுதுன்னு தெரியாம வேற விதமா இதை ஹேண்டில் பண்ணாக்க அந்த பிளேமை திருப்பி அந்த ஆட்சி மேல போட்டு இவங்களுக்கு இந்த ஆட்சியை கவுக்கணும் அப்படிங்கிறதா இவங்களோட திட்டம். இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், மணிப்பூர் எந்தெந்த ஆங்கிள் எல்லாம் வந்து நாட்டுக்கு எதிராக பலரால பயன்படுத்தப்படுது. Naxals, anti Indians, anti Indians, இந்த மாதிரி அர்பன் நக்சல்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க, மிகப்பெரிய அளவுல குவாலிஃபிகேஷன் இருந்தும் நாட்டுக்கு எதிராக செயல்படுறவங்க. அந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி அந்த ஆனந்த் தெல்டும்டே வந்து பிடெக் எம்பிஏ சொன்னேன். நமக்கு தமிழ்நாட்டிலேயும் ஒரு பிடெக் எம்பிஏ இருக்காரு, பிஎஸ்ஜி காலேஜில் பிடெக் படிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் ஐஐஎம் லக்னோல எம்பிஏ படிச்சிருக்காரு. ரெண்டு பேருடைய பாதையும் பாருங்க, ஒன்று வந்து அழிவு பாதை, இன்னொன்னு வந்து வளர்ச்சி பாதை. இதுதான் நமக்கு இருக்கு. இவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்க, இவங்க இந்த நாட்டுல பண்றதை தவிர வெளிநாட்டு கனெக்ஷன்லாம் வேற இருக்கு. இதுல வெளிநாட்டு கனெக்ஷன்ல வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அது ஒரு பிக். இந்த அர்பன் நக்சல்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பாரிஸ், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சின்சினாட்டி, இங்கெல்லாம் மீட்டிங் போட்டிருக்காங்க, இங்கெல்லாம் போய் பேசிட்டு வந்திருக்காங்க, இங்கெல்லாம் வந்து பலரை வந்து முன்னெடுக்க வச்சிருக்காங்க, அங்கேருந்து பணம் வரவழைக்கிறதுக்கு டொனேஷன்ஸ் வாங்கியிருக்காங்க. அதுல வந்து குறிப்பா சில பேர் யார் யாரெல்லாம் சொல்றாங்க அப்படின்னாக்கா, அனுபமா ராவ் அப்படிங்கிற ஒருத்தர், இவங்கெல்லாம் அமெரிக்கன் செட்டில்டு, என்ன அங்க இருக்கிற சிட்டிசன்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஷெல்ஜா பைக் அப்படிங்கிறவங்க, இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ஆளுங்க. இந்த மாதிரி மீட்டிங் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு ஆறு மாசத்துக்கும் நீங்க இந்த மாதிரி மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க. அதுல நம்ம என்ன பேசணும்னா, தலித் வந்து டிஸ்கிரிமினேஷன் இருக்கு, அவங்களுக்கு பல துன்பங்கள் நடத்தப்படுது ஹையர் காஸ்ட் பீப்புளால, அரசாங்கம் அதை கண்டுக்கிறது இல்லை, அரசாங்கம் அவங்களுக்கு சவு பாதுகாப்பு கொடுக்கறது இல்லை, தலித்துகளுக்கு எதிரான அராஜகம் நிறைய நடக்குது. இது வந்து இந்த ரோஹித் வெமுலான்னு ஹைதராபாத்ல ஒரு கேஸ் இருக்கு, அதுலேருந்து ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்காங்க, வரிசையா வருது, இன்னும் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் அதை கையில எடுத்தது. கடைசியில பார்த்தா அந்த ரோஹித் வெமுலா கேஸே வேற மாதிரி போயிடுச்சு. ஓகே, அது அவர் வந்து தலித்தே இல்லைங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஆறு மாசத்துக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து மைனாரிட்டிஸ் அட்டாக் பண்றாங்க, அவங்களுக்கு இந்தியாவில பாதுகாப்பே கிடையாது. ஸோ ஆக மொத்தம் யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் இதை ஒவ்வொரு ஆறு மாசத்துக்கும் வெளிநாட்டுல ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி போட்டு அங்க நீங்க இதை பரப்புரை செஞ்சு அங்க இருக்கிற மக்களை வந்து இந்தியாவுக்கு எதிர்த்த எதிராக திருப்பி விட செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இன்டென்ஷன். அதுக்கப்புறமா இங்க வந்து என்னென்னலாம் டூல் கிட்ட அங்கேருந்து லேர்ன் பண்ணி அங்கேருந்து கத்துக்கிட்டு வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணணுமோ அதை பண்ணணும் அப்படிங்கிறது இவங்களுடைய கொள்கையாவே இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, இது மாதிரி பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் ஒரு வெளிநாட்டு ஃபாரின் ப்ரொஃபஸர் வந்து, அவங்க பேர் வந்து இத்தின் பலிபா, இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய இந்த சோசியல் சயின்டிஸ்ட்னு சொல்லக்கூடியவங்க. இவங்களை வந்து ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை இந்தியாவுக்கு கூட்டு இந்த மாதிரி லைக் மைண்டட் பீப்புள், யாரெல்லாம் ஒரே மாதிரி சிந்தனை உடையவங்க, இந்த அதாவது இந்த அர்பன் நக்சல் சிந்தனை, அதுக்கப்புறம் நாட்டுக்கு எதிரான செயல்கள் செய்யக்கூடிய சிந்தனை, அது இல்லாத பிரச்சனைகளை இருக்கிறதா காமிக்கக்கூடிய தலித் டிஸ்கிரிமினேஷன், மேல் பதவியில அவங்கள அமர்த்தவில்லை, இராணுவத்துல அவங்களுக்கு நல்ல பொசிஷன் இல்லை, இந்த மாதிரிலாம் சொல்ல வைக்கிறதுக்கான பரப்புரைகளை அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பல பேரை இங்க கூட்டிட்டு வரணும். அது இன்னொரு பாயிண்டாக அவங்க சொல்லியிருக்காங்க, பேசியிருக்காங்க, அதெல்லாம் எல்லாத்தையும் எவிடன்ஸ் எடுத்திருக்காங்க. இதையே தான் வந்து ராகுல் காந்தி வெளிநாடு போகும்போது சொல்றாரு. அவர் ஒரு மீட்டிங் ஒரு மீட்டிங்ல சொன்னாரு, I U M L Indian Union Muslim League, அது வந்து கம்யூனல் ஆர்கனைசேஷன் இல்லைன்னு சொன்னார். அந்த ஐயுஎம்எல்னால தான் இந்தியா பிரிஞ்சது, ஜின்னா வந்து தனியாக பாகிஸ்தானையும் பங்களாதேஷையும் பிரிச்சுக்கிட்டு போனார், ஈஸ்ட் பாகிஸ்தானை பிரிச்சுக்கிட்டு போனார். அவர் சொல்றாரு மேடை மேலே. அது ஒன்று. ரெண்டாவது, நீங்க எந்த இடத்துல பார்த்தாலும் கேஸ்ட்டுக்கு இம்மீடியட்டா வந்து சென்சஸ் எடுக்கணும், ஆர்மியில வந்து டாப் பொசிஷன்லாம் தலித் இல்லை அப்படின்னு. அவர் தலித்து தான் குறிப்பா பேசுறாரு. எப்ப நீங்க அவருடைய மீட்டிங் எதுல பார்த்தாலும் சரி, தலித்துக்கு இது செய்யல, தலித்துக்கு அது செய்யல, பார்லிமெண்ட்ல எம்பியா இல்ல, மினிஸ்டரா இல்ல, இதெல்லாம் சொல்லி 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 அவர் அப்படியே இன்னும் பரப்புரையை நிறுத்தவே மாட்டேங்கிறாரு. அவர் எல்லாத்துக்கும் விளக்கமும் சொல்லியாச்சு பிஜேபி தரப்புல இருந்து, அதுவும் பார்லிமெண்ட் ஃப்ளோர்ல சொல்லியிருக்காங்க. வெளியே சொன்னாவது கூட அது எடுபடாது, இங்கன்னா அது ரெக்கார்ட்ல வேற போகும். அப்படி இருந்துமே அவர் இன்னும் அதே தான் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் இப்ப இருக்கிற, இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது தவிர இந்த இதனுடைய கடைசி பகுதியா இன்னைக்கு வந்து என்ன மணிப்பூர்ல அரசியல் நிலவரம் அப்படின்னு பார்க்கறதுக்கு பார்க்கலாம். இராணுவம் வந்து அழைக்கப்பட்டது, ஃபிளாக் மார்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது லேட்டஸ்ட் நியூஸு. ஸோ அதை வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் நம்ம. ஸோ வழக்கம் போல் டிஎம் இன்ஃபோடைன்மெண்ட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, யார் பண்ணலையோ அவங்க பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.